தமிழ் கதை அக்பர் பீர்பால் கதைகள். குழந்தையின் அழுகை. அக்பர் சக்கரவர்த்தியை காக்காய் பிடிப்பதற்காக அவருடைய சில அதிகாரிகள் எப்போதும் அவரை சூழ்ந்து கொண்டு அவர் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் போட்டு கொண்டிருந்தனர். அவர்களுடைய செயலை கண்டு முகம் சுளித்த பீர்பால், இவர்கள் அக்பரின் பணியாளர்களா, இல்லை எதற்கெடுத்தாலும் வாலாட்டும் நாய்களா என்று எண்ணினார். தன் மனதில் தோன்றியதை ஒரு நாள் அவர்களிடம் பீர்பால் கூறிவிட அவர்கள் வெகுண்டனர். பீர்பால், என்ன தைரியம் இருந்தால் எங்களை நாய்கள் என்று குறிப்பிடுவாய்? நீ எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோபத்தில் எகிறி குதித்தனர். ஏன் உங்களை நாய்கள் என்று சொல்லக்கூடாது என்று பீர்பால் கேட்டதும், நாங்கள் ஆறறிவு படைத்த மனிதர்கள் என்றனர். அதுதான் தெரிகிறதே என்றார் பீர்பால் ஏளனத்துடன். அப்படியெனில் ஏன் எங்களை நாய்கள் என்று சொல்கிறாய் என்று கேட்டனர். தவறுதான், ஏனெனில் நாய்களுக்கு வால் உண்டு, உங்களுக்கில்லை என்றார் பீர்பால். நாக்கை அடக்கி பேசு என்று அவர்கள் சீறி விழ, நான் என்ன பிரமாதமாக சொல்லிவிட்டேன் என்று நீங்கள் இப்படி கோபத்தில் குதிக்கிறீர்கள்? உங்களுக்கு தைரியம் இல்லை என்றும் நீங்கள் கோழைகள் என்றும் கூறுகிறேன், அது தவறா என்று பீர்பால் கேட்டார். சரி, அதை விடு, நாய்கள் பயந்தாங்கொல்லிகளாகவே இருந்துவிட்டு போகிறோம். ஆனால் நீ எங்களை விட தைரியசாலியா என்று ஒருவன் பீர்பாலிடம் கேட்டான். ஆமாம், சந்தேகம் இல்லாமல் என்று மார்தட்டி பீர்பால் கூறினார். உங்களுக்கு என் தைரியத்தை நான் எந்த விதத்தில் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று என்னிடம் சொல்லுங்கள் என்றார். முன்கூட்டியே சக்கரவர்த்தியிடம் அனுமதி பெறாமல் தர்பாருக்கு உன்னால் தாமதமாக வர முடியுமா என்று ஒருவர் சவால் விட்டார். அக்பர் சபைக்கு வரும் முன்னரே மற்றவர்கள் வந்துவிட வேண்டும் என்பது அக்பரின் கட்டளை. அப்படி யாராவது குறித்த நேரத்தில் வர முடியவில்லை என்னால் தாமதமாக வருவதற்கு முன்கூட்டியே தகவல் அனுப்ப வேண்டும். அந்த நியதியை மீறுபவர்களின் மீது சக்கரவர்த்தி கடுமையான நடவடிக்கை எடுப்பதுண்டு. இந்த விஷயம் பீர்பாலுக்கு தெரியும். ஆயினும் முன் வைத்த காலை பின் வைக்க மனமின்றி, சரி, நாளைக்கு நான் முன் அனுமதியின்றி தாமதமாக சபைக்கு வந்து காட்டுகிறேன் என்று கூறினார். நாளைக்கு பீர்பாலுக்கு சக்கரவர்த்தி கடுமையான தண்டனை விதிப்பார் என்று எண்ணியவாறு அவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர். மறுநாள் அக்பர் தர்பார் நுழைந்தபோது பீர்பாலை தவிர மற்றவர்கள் அனைவரும் ஏற்கனவே வந்திருந்தனர். அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் செலுத்திய பிறகு தங்களுடைய ஆசனங்களில் அமர்ந்தனர். அக்பரும் தன் ஆசனத்தில் அமர்ந்தார். பிறகு சபையோரை ஒருமுறை பார்த்து அக்பர் அவர்களில் பீர்பால் மட்டும் இல்லாததை உணர்ந்தார். பீர்பால் ஏன் வரவில்லை? ஏதாவது தகவல் அனுப்பியிருக்கிறாரா என்று அக்பர் சபையோரை கேட்டார். உடனே சபையில் ஒருவர் எழுந்து, இல்லை பிரபு என்றார். தர்பாருக்கு வரவில்லை, தகவலும் அனுப்பவில்லை. அவரை இங்கு அழைத்து வர ஆள் அனுப்புங்கள் என்று அக்பர் உத்தரவிட்டார். பீர்பாலை அழைத்து வரச் சென்ற ஆள் சிறிது நேரத்தில் திரும்பினான். பிரபு, அவருடைய குழந்தை அழுது அடம் பிடிக்கிறதாம். அதை சமாதானப்படுத்திய பிறகு வருவதாக கூறினார் என்றான் அவன்.
என்ன திமிரிருந்தால் பீர்பால் இப்படி ஒரு பதிலை அனுப்புவான்? மிகவும் கெட்டிக்காரனான பீர்பாலுக்கு அழுகின்ற குழந்தையை சமாதானப்படுத்த முடியவில்லையா? இது நம்புற மாதிரியே இல்லையே என்றார் அக்பர். பிறகு கோபத்துடன், பீர்பால் உடனே இங்கு ஆஜராக வேண்டும் என்று என் கட்டளையை தெரிவியுங்கள். அப்படியும் ஏதாவது சமாதானம் கூறினால் அவரை கட்டி இழுத்து வாருங்கள் என்று பணியாளரிடம் உத்தரவிட்டார். அவர் கோபத்துடன் கட்டளையிட்ட பிறகு பிறப்பிக்கும் போதும் பீர்பால் அவசரம் அவசரமாக சபைக்குள் நுழைந்தார். பீர்பாலை தலையோடு கால் வரை உற்று அக்பர் நோக்கினார். என்னை மன்னித்து விடுங்கள் பிரபு. என்னுடைய 3 வயது குழந்தை காலையிலிருந்து தொடங்கி அடம் பிடித்து அழுது கொண்டிருந்தது. அதை என்னால் சமாதானப்படுத்தவே முடியவில்லை. அதனால்தான் என்னால் தர்பாருக்கு குறித்த நேரத்தில் வர முடியவில்லை என்று என் குழந்தை இன்னும் அழுது கொண்டிருக்கிறது என்றார் பீர்பால். உன்னால் ஒரு குழந்தையை சமாதானப்படுத்த முடியவில்லையா என்பதை நான் நம்பவே மாட்டேன் என்றார் அக்பர். நான் நடந்ததை கூறுகிறேன், கேளுங்கள். காலையில் எழுந்தவுடன் என் குழந்தை கரும்பு கேட்டது. நானும் வாங்கி தந்தேன். அதை பிழிந்து சாறு தரும்படி கேட்டது. நானும் அவ்வாறே செய்து ஒரு கோப்பையில் ஊற்றி கொடுத்தேன். உடனே கோப்பையிலிருந்து கரும்பு சாற்றை தரையில் கொட்டிவிட்டு தரையில் ஓடும் சாற்றை மீண்டும் கோப்பையினுள் எடுத்து தரச் சொல்லி பிடிவாதம் செய்தது. அது என்னால் எப்படி முடியும்? அது முடியாத காரியம் என்று சொன்னாலும் கேட்கவில்லை. அதனால் தான் எனக்கு தாமதமாகிவிட்டது என்று பீர்பால் பரிதாபமாக கூறினார். ஒரு குழந்தையை சமாதானப்படுத்த சாமர்த்தியமற்ற உன்னை போய் பிரதம ஆலோசகனாக நியமித்து கொண்டேனே என்று அக்பர் விமர்சனம் செய்தார். பிரபு, உலகிலேயே மிக கடினமான காரியம் அது ஒன்றுதான். நீங்கள் எப்போதாவது அழும் குழந்தையை சமாதானம் செய்திருக்கிறீர்களா என்று பீர்பால் கேட்டார். தொடர்ந்து, எங்கே சற்று முயற்சி செய்து பாருங்களேன். நான் இப்போது ஒரு குழந்தை போல் நடிக்கிறேன். நீங்கள் என்னை சிரிக்க வையுங்கள் என்றார். அதற்கு அக்பரும் சம்மதித்தார். உடனே பீர்பால் தரையில் படுத்துக்கொண்டு குழந்தையை போய் கை கால்களை உதைத்து கொண்டு அழுவது போல் நடித்தார். அக்பர் சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து, அழாதே பாப்பா, உனக்கு என்ன வேண்டும் என்று கெஞ்சினார். Who who, எனக்கு தங்க மோதிரம் வேண்டும் என்று பீர்பால் குழந்தை குரலில் கேட்டார். உடனே அக்பர் தன் விரலிலிருந்த மோதிரத்தை கழற்றி பீர்பாலின் விரலில் அணிவித்தார். ஆனால் மறுபடியும் பீர்பால் குழந்தையின் குரலில் உரக்க அழுதார். எனக்கு ஒரு யானை வேண்டும் என்று கத்த அக்பர் உடனே ஒரு யானையை வரவழைக்கச் செய்தார். அதன் பிறகும் பீர்பால் கை கால்களை உதைத்து கொண்டு அழுதார். இந்த மோதிரத்தினுள் யானை நுழைந்து வெளியே வர வேண்டும், who who என்று கத்தினார். தலையை பிடித்து கொண்டு அக்பர், ஐயோ, உன்னை என்னால் சமாதானப்படுத்த முடியாது என்று கூவ, இப்போதாவது புரிந்ததா பிரபு? அடம் பிடித்து அழும் குழந்தையை சமாதானம் செய்வது மிகவும் கடினம் என்றார் பீர்பால். அதை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்த அக்பர், பீர்பால், நீ சொல்வது 100க்கு 100 உண்மை என்றார். பீர்பாலுக்கு கிடைக்கப் போகும் தண்டனையை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த அதிகாரிகளின் முகத்தில் அசடு வழிந்தது. நன்றி. மீண்டும் நாளை பார்க்கலாம்.